வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் மூணாவது வாரத்தில் திங்கக்கிழமையில் நம்ம இருக்கோம். நிறைய பேர் வந்து ஹை சேலரி வாண்டட் போடுங்க, அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த வாரம் திங்கக்கிழமை என்னெல்லாம் நிறுவனத்தில் ஓப்பனிங் இருக்குது, ஹை சேலரியில் என்னெல்லாம் வாண்டட் இருக்குது, இதோ ஹெச்ஆர் உமா கொண்டு வந்துட்டாங்க பாருங்கள். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலைவாய்ப்பில் இப்போ வரப்போகுது. நீங்கள் இன்றைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணிடலாம், 2-3 நாட்களில் ஜாயின் பண்ணிடலாம். பாருங்கள்.
வணக்கம், GVS ஜாப்ஸ்லேருந்து நான் உங்கள் ஹெச்ஆர் உமா. இன்றைக்கி உங்களுக்காக என்ன வாண்டட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா ஹை சேலரி வாண்டட் பார்க்க போகிறோம். சம்பளம் பார்த்தீங்கன்னா 25,000லேருந்து 60,000 ரூபா வரைக்கும் உள்ள merchandiser, production incharge, factory manager, ERP incharge, product fabric manager, textile designer, HR manager, marketing executive, quality assurance wanted பார்க்க போகிறோம். ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குளோபல் ஹொசைரிஸ் இங்கே வந்துட்டு மெர்ச்சன்டைசர் கேட்டிருக்காங்க. 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 40,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 100 சீட் யூனிட் தாங்க. யான் டு பேக்கிங் வந்துட்டு ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுற ஒர்க் தான் இருக்குங்க. 5 to 7 years experience இருந்தாலே ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. வெல் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக கேட்குறாங்க. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கார்பரேஷன். இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க. 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 32,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக லைன் ஃபாலோ பண்ணுற ஒர்க் தான் இருக்குங்க. 150 சீட்டு வந்துட்டு ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் பார்க்குற ஒர்க் எல்லாமே இவங்க தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்குங்க. 1 to 2 years experience இருந்தாலும் போதுங்க. வெளியூரில் உள்ளவங்களுக்கு இந்த நாலேஜ் இருந்துச்சுனாலும் வந்து தங்கி இருந்து ஒர்க் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கோகோ இன்டர்நேஷ்னல். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி மேனேஜர் கேட்டிருக்காங்க. 12 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 64,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 100 சீட் யூனிட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. ப்ரொடக்ஷன் ஸ்டாஃபு, அப்புறம் கார்மெண்ட்ஸ் மெட்டீரியல், இந்த மாதிரி எல்லாமே இவங்க தான் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணி ஃபாலோ பண்ணுற ஒர்க் மாதிரி இருக்குங்க. மெயின் ஒர்க் பார்த்தீங்கன்னா ரைட் டைமில் வந்துட்டு அவங்க கொடுக்குற ஆர்டர் வந்துட்டு ஷிப்மெண்ட் பண்ணி கொடுக்கணுங்க. மினிமம் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிட்வே அப்பரல்ஸ். இங்கே வந்துட்டு ERP incharge கேட்குறாங்க. 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 34,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிட்டு சாஃப்ட்வேர் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஃபிட்டில் வந்துட்டு நல்ல நாலேஜ் இருந்துச்சுன்னா யார் வேணாலும் அப்ளை பண்ணலாங்க. இங்கே அதில் என்னென்ன ஒர்க் கொடுப்பாங்கன்னா பில் என்ட்ரி, OCR பார்க்குறது, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்துட்டு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுற ஒர்க் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிட்வே அப்பரல்ஸ்லேயே ஃபேக்ட்ரி மேனேஜர் கேட்டிருக்காங்க. 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 44,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. யான் டு ஃபினிஷிங் வந்துட்டு ஃபேப்ரிக் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. சாம்பிள் ஆர்டர் ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒர்க் இருக்குங்க. மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு ரிப்போர்ட் வந்துட்டு யான் வந்துட்டு எவ்வளோ ஆர்டர் வந்திருக்கு, எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ ஃபைனலாக அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எம்டிக்கு வந்துட்டு ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கியூ ஸ்டோர்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்குறாங்க. 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 26,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா போர்ட் டிசைனிங் ஒர்க் தாங்க. இதில் வந்துட்டு கோரல் ட்ரா, ஃபோட்டோஷாப், தமிழ் டைப்பிங் தெரிஞ்ச மேல் ஆர் ஃபீமேல் யார் இருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரான் டெக்ஸ்டைல்ஸ். இங்கே வந்துட்டு ஹெச்ஆர் மேனேஜர் கேட்குறாங்க. 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. 39,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் மட்டும்தான் கேட்குறாங்க. அவங்களுக்கு என்னென்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆடிட்டிங் பார்க்குற மாதிரி இருக்குங்க, கம்ப்ளைண்ட்ஸ் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும், ஸ்டாஃபுக்கு வந்துட்டு சேலரி போடுறது அந்த ஃபுல்லாகவே மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குங்க அவங்களுக்கு ஒர்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரவல்லி ஏஜென்சிஸ். இங்கே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. 29,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் வந்துட்டு சர்வோ லூப்ரிகண்ட் வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் தான் இவங்க. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் 35 பங்கு லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 6 பங்கு போய் விசிட் பண்ணிட்டு வர மாதிரி தான் இருக்குங்க. கஸ்டமருக்கு வந்துட்டு ப்ராடக்ட் வந்துட்டு சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே வந்துட்டு ஸ்டாக் இருக்கா இல்லையான்ட்டு டெய்லியும் போயிட்டு பார்த்துட்டு வர மாதிரி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஏரியாக்குள்ளே மட்டும்தான் போகிற மாதிரி இருக்குங்க. திருப்பூர் ஏரியா வந்துட்டு எல்லா ஏரியாவுமே தெரிஞ்ச மாதிரி அவங்க கேட்குறாங்க ஆள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிபி எக்ஸ்போர்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அசியூரன்ஸ் கேட்குறாங்க. 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. 29,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்லைன் ஃபாலோ ஒர்க் தான் இருக்குங்க. ப்ரொடக்ஷன் டு ஃபினிஷிங் வந்துட்டு ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிக்கிற ஒர்க் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் செக் பண்ணுறது, டெக் பேக் ஷீட்டு பார்த்துக்கிறது, கமெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணுற ஒர்க் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கிரிட்டிக்கல் ஆப்ரேஷன் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் இருக்குங்க. ஸ்டைலிங் மேக் ஷூர் வந்துட்டு அவங்க கொடுக்குற ஸ்டைல் வந்துட்டு கரெக்டாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கான்ட்டு ஃபாலோ பண்ணுற ஒர்க் தாங்க. இது பார்த்தீங்கன்னா உள்ளே தான் ஒர்க் இருக்கும். மினிமம் 5 to 10 years experience இருந்தாலே போதுங்க. உடனே வேலை வேணும்னா கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் 9080829694. இந்த மாதிரி ஜாப்ஸ் இன்ஃபர்மேஷன் வீடியோ வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்டேட்ஸ் பார்த்துட்டு வேலையில் சேருங்க. நன்றி.
நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எக்கச்சக்கமான அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலைவாய்ப்பில் இப்போ நம்ம ஹெச்ஆர் உமா சொல்லியிருப்பாங்க. வேலைக்கு உடனே இன்டர்வியூ போகிறவங்க கால் பண்ணுங்கள். அனைத்து வேலைவாய்ப்பும் இலவச வேலைவாய்ப்பு தான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.